மத்தேயு இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு அவர் நடந்து போகிற வழியில ஒரு இரண்டு குருடர்கள் அவர்கள் கத்தி கூப்பாடு போடுகிறார்கள், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று. இயேசு நின்று அவர்களை கண்டு, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அதே தான் என்று இயேசு இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கூட கேட்டுக்கொண்டிருக்கிறார். நான் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு தெரியாதா அவர்கள் குருடர் என்று? அவர்கள் சரியாக அழைக்கிறார்களா என்று ஆண்டவர் பார்த்தார். கிட்டே வந்து நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே அவர் தாவீதின் குமாரனாக ராஜாவாக இல்லை. இப்பொழுது அவர்கள் அழகாக சொன்ன, ஆண்டவரே நாங்கள் பார்வை அடைய வேண்டும். உங்களுடைய ஜெபங்கள் சரியாக அவர் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி அவர் நாமத்தை சொல்லி நீங்கள் அவரை கேளுங்கள். ஆரோக்கியமோ, செழிப்போ, நீண்ட ஆயுளோ, நல்ல ஞானமோ, படிப்போ, வேலையோ எல்லாவற்றையும் தர உனக்கு பிரியமானது என்ன, நீ விரும்புகிறது என்னிடத்துல கேள் என்று கேட்கிறார். கேளுங்கள், கொடுக்கப்படும்.